ஆறாவது பாசுரம். என் துணை என்று எடுத்தேற்கு இறையேனும் இறங்கிற்றிலள் தன் துணையாய எந்தன் தனிமைக்கும் இறங்கிற்றிலள் வன்துணை வானவர்க்காய் வரம் சென்று அரங்கத்து உறையும் என் துணைவனோடும் போய் எழிலாளி புகுவர்களோ. இது இரட்டிப்பு பாசுரம். இது என் துணை என்று எடுத்தேற்கு, எனக்கு இவள் துணையாக இருப்பாள் என்று வளர்த்தேன் நான் அர்த்தம். என் துணை என்று எடுத்தேற்கு வளர்த்தேன் அர்த்தம். எடுத்தேற்கு இறகேனும் இறங்கிற்றிலள், கொஞ்சம் கூட இறக்கப்படவில்லை, சாதாரண அர்த்தம். தன் துணையாய எந்தன் தனிமைக்கும் இறங்கிற்றிலள், இவ்வளவு நாளாக உனக்கு துணையாக இருந்த என்னுடைய தனிமைக்கும் இவள் வருத்தப்படவில்லை. சாதாரண அர்த்தம், ரொம்ப சுலபமாக தான் எழுதியிருக்கார். என் துணை என்று எடுத்தேற்கு இறையேனும் இறங்கிற்றிலள் தன் துணையாய எந்தன் தனிமைக்கும் இறங்கிற்றிலள் வந்துணை வானவர்க்காய் வரம் சென்று, வானவர்களுக்கு இவன் வலிமையான துணை. இந்த வரம் செற்றுங்கிறது தான் விசேஷம் இந்த இடத்துல. வரம் செற்றுன்னு ராமாவதாரத்தை சொல்றதா பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கேன். இந்த ராவணன் என்ன பண்ணுறான், நிறைய நிறைய வரம்லாம் வாங்கிட்டான், புரியுதடா. அதில் என்ன இவாளெல்லாம் சாவு வரக்கூடாதுலாம் சொல்லிட்டு இந்த மனுஷா பிறவி விட்டுட்டான். மனுஷ பிறவி மனுஷாலால் எனக்கு சாவு வரக்கூடாதுன்னு அவன் சொல்லலை. அதுக்காக மனுஷனாய் பிறந்து அந்த வரத்தை செற்றான் அப்படிங்கிறது இந்த வரம் செற்று. நல்லா ஞாபகத்துக்கும், வரம் செற்றுக்கு ராவணனை கொன்ற விஷயத்தை தான் சொல்கிறேன். அந்த ராவணனுடைய வரத்தை தோற்கடித்தான், மனிதனாக பிறந்து அவனை கொன்று. ஸோ வரம் சென்று அரங்கத்து உரையும் இதெல்லாம் பண்ணிட்டு ஸ்ரீரங்கத்தில் போய் இருக்கான் அந்த சுவாமி, புரிஞ்சுங்களா? ஸோ ஸ்ரீரங்கத்து பெருமாள் வரம் செற்று அரங்கத்து உரையும் அப்படி ராமன் தான் ஸ்ரீரங்கத்தில் படுத்துட்டு இருக்கான்னு இந்த பாசுரத்துலேருந்து நாம் புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீரங்கத்து பெருமாளை சேவிக்கிற போது இந்த ரெண்டு லைன் ஞாபகம் வச்சு இந்த ஃப்ரேஸு வரம் செற்று அரங்கத்து உரையும் என் துணைவனொடும் போய், இனிமையான துணை அவனோடும் போய் எழிலாளி புகுவர்களோ. இப்போ ஸ்ரீரங்கத்துக்கு போவாளா தெரியாது, எழிலாளிக்கு போவாளா தெரியாது, அதனால தான் கொலோ சந்தேகம், எங்கே போவான் சேர்ந்து பிடிக்கலாமா? என் துணை என்னை எடுத்தேற்கு இறையேனும் இறங்கிற்றிலள் தன் துணையாயந்தன் தனிமைக்கும் இறங்கிற்றிலள் வன்துணை வானவர்காய் வரம் செற்று அரங்கத்து உறையும் என் துணைவனொடும் போய் எழிலாளி புகுவர்களோ.
அன்னையும் அத்தனும் என்ன அடியோமுக்கும் இறங்கிற்றிலள் பின்னைதன் காதலன் தன் பெருந்தோள் நலம் பேணினாள் ஆள் மின்னையும் வஞ்சியையும் வென்றிலங்கும் இடையாள் நடந்து புன்னையும் அன்னமும் சூழ் புனலாலி புகுவர்களோ. அன்னையும் அத்தனும் என்ன அடியோமுக்கு இறங்கிற்றிலள். அப்பா நம் அம்மா அப்பா அப்படின்னு எங்கள் மேலே இறக்கமில்லை. அடியோமுக்கும் இறங்கிற்றிலள் அர்த்தம் புரியுறது. பின்னை தன் காதலன் தன் தன்னுடைய காதலனை பற்றி யோஜனை பண்ணிருக்கா. பெருந்தோள் நலம் பேணினாள் ஆள், பேணினாள் ஆள், அவனுடைய தோள் நலத்தை தான் அவன் பெருசா நினைக்கிறான். எங்களோட நலத்தை மறந்து போயிட்டா அதனுடைய காதலனுடைய தோள் நலத்தை மேலே ரொம்ப ஆசை அவளுக்கு. புரிஞ்சுதா? எப்படின்னு புரிஞ்சுக்கணும். திருப்பி படிக்கிற அன்னையும் மத்தனும் என்ன அடியோமுக்கு இறங்கிற்றிலள் பின்னை தன் காதலன் தன் பெருந்தோள் நலம் பேணினாளாள் மின்னையும் வஞ்சியையும் வென்று இலங்கும் கிடையாள் நடந்து. மின்னலைனா மின்னலையும் வஞ்சியையும் கொடியையும் வென்றிலங்கும் கிடையாள், மெல்லிய கொடியை மெல்லிய இடையே இருக்கிறார் சாதாரண. மின்னையும் வஞ்சியையும் வென்று இலங்கும் கிடையாள் நடந்து புன்னையும் அன்னமும் சூழ் புனலாலி புகுவர்களும் புன்னை மரங்களும் அன்னமும் நிறைந்த இந்த திருவாலிக்கு போவாள். சேர்ந்து பிடிக்கலாமா? அன்னையும் மத்தனும் என்று அடியோமுக்கு இறங்கெற்றிலள் பின்னை தன் காதலன் தன் பெருந்தோள் நலம் பேணினாளால் பின்னையும் வஞ்சியையும் வென்றிலங்கும் இடையாள் நடந்து புன்னையும் அன்னமும் சூழ் புனலாலி புகுவர்களோ. முற்றிலும் பைங்கிளியும் பந்தும் ஊசலும் பேசுகின்ற சிற்றில் மென் பூவையும் விட்டகன்ற செழுங்கோதை தன்னை பெற்றிலேன் முற்றிழையை பிறப்பிலி பின்னே நடந்து மற்றெல்லாம் கைதொழப்போய் வயலாலி புகுவர்களோ. முற்றிலும் பைங்கிளியும் பந்தும் ஊசலும், இதெல்லாம் விளையாட்டு பொருள்கள். முற்றில்னா முறம் சொல்கிறேன். விளையாட்டுக்கோசரம் ஒரு முறம் குழந்தைகள்லாம் வச்சுக்க பாருங்க, அதான் முற்றில், அதான் அந்த முறம். முற்றிலும் பைங்கிளியும் பந்தும் ஊசலும், ஊஞ்சல்லாம் ஊஞ்சல், ஊசல்லாம் ஊஞ்சல், இதெல்லாம் மறந்துட்டான் இந்த சாதாரண குழந்தைகள் விளையாடுற விஷயங்கள் இதை. முற்றிலும் பைங்கிளியும் பந்தும் ஊசலும் பேசுகின்ற சிற்றில் மென் பூவையும், மென்பூவைனா சிறு பூவைன்னு நம்மாழ்வார் சொல்லுவார். அது ஒரு சின்ன பூ, சின்ன பறவை, அது பேசுறது. அது பேசுகின்ற சிற்றில் மென் பூவயம், சின்ன சின்னதாக ஒரு கூடு இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. சிற்றில் சின்ன வீட்டில் இருக்கிற சின்ன பறவை அது. சிற்றில் மென் பூவையும் விட்டகன்ற, இவைகளெல்லாம் விட்டகன்ற செழுங்கோதை தன்னை. இதுவரையிலும் புரியுறது உங்களுக்கு? செழுங்கோதை தன்னுடைய பெண்ணை சொல்கிறாள். பெழுங்கோதை தன்னை பெற்றிலேன், அவ பறக்காம இருந்தால் நல்லதா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். பெற்றிலேன் முற்றிழையை, இந்த மாதிரி முற்றிழைனா நல்ல ஆபரணங்களை அணிந்த இந்த பெண்ணை நான் பிறக்காமல் இருந்தால், பிறப்பிக்காமல் இருந்தால் சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு. ஏன் தான் பிறந்தாலுங்கிற நினைப்பு அப்படி எழுதுறார். பெற்றிலேன் முற்றிழையை பிறப்பிலி பின்னே நடந்து. யார் பின்னே போனா? பிறப்பில்லாதவன் பின்னால் போனாள். பிறப்பிலின்னு ஒரு வார்த்தை போட்டுருக்கார் பாருங்க. பிறப்பிலி பின்னே நடந்து மற்றெல்லாம் கைதொழப்போய், உலகமெல்லாம் கைதொழருது அப்படி இருக்கான் இந்த சுவாமி. மற்றெல்லாம் கைதொழப்போய் வயலாலி புகுவர்களோ, மற்றவர்களெல்லாம் வணங்கும்படி வயலாலி போவார்களாகிவர்கள். சேர்ந்து படிக்கலாமா? முற்றிலும் பைங்கிளியும் பந்தும் பூசலும் பேசுகின்ற சிற்றில் மென் பூவையும் விட்டகன்ற செழுங்கோதை தன்னை பெற்றிலேன் முற்றிழையை பிறப்பிலி பின்னே நடந்து மற்றெல்லாம் கைதொழப்போய் வயலாலி புகுவர்களோ. இந்த முதல் லைன் முற்றிலும் பைங்கிளியும் பந்தும் பூசலும் பேசுகின்ற சிற்றில் அப்படின்னு படிக்கும். சீர்பெரி பேசுகின்ற சிற்றில் பெண் பூவையும் அப்படின்னா. அடுத்த பாசுரம் காவியங்கண்ணி எண்ணில் கடிமாமலர் பாவை ஒப்பாள் பாவியேன் பெற்றமையால் பனைத்தோழி பறக்கழிந்து தூவிசேர் அன்னமன்ன நடையாள் நெடுமாலொடும் போய் வாவி அந்தன் பனை சூழ் வயலாலி புகுவர்களோ. காவியங்கண்ணி அழகான கண்களை உடையவள். காவின்னா அந்த நீலோத்பவம் மாற பூ இருக்கு, அந்த காவி சேர் அப்படின்னு எல்லாம் நிறைய எழுது. காவிங்கிறது ஒரு பூ, நீல கலர்ல இருக்கிற ஒரு பூ. அது மாதிரி அழகிய கண்களை உடையவள் என் பெண். காவியங்கண்ணி எண்ணில் யோஜனை பண்ணி பார்த்தா கடிமா மலர் பாவை ஒப்பாள், பூவில் மேல் இருக்கும் லட்சுமி மாதிரி இருப்பா என்னுடைய பெண். புரிஞ்சுதா? திருமாமகள் பெற்றேன்லாம் சொல்லுவார் அவர். இந்த நம்மாழ்வார் கூட நிறைய எழுதியிருப்பார், பெரியாழ்வார் கூட எழுதியிருப்பார், நான் பெண் திருமாமகளையே பெற்றேன்னு சொல்வார். அதே மாதிரி தான் இங்கேயும் காவியங்கண்ணி எண்ணில் கடிமா மலர்பாவை ஒப்பாள் பாவியேன் பெற்றமையால் பனைத்தோழி அறக்கழிந்து. இந்த குலத்தில் வந்து பிறந்ததனால் இந்த அழகிய தோளை உடைய இந்த பெண் மற்றவர்களால் பழிக்கும்படியாக இருக்கிறாள். அவள் லட்சுமியாவே பிறந்திருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, லட்சுமி மாதிரி இருக்கா. ஆனால் இந்த குலத்தில் வந்து பிறந்துட்டா மற்றவர்கள் ஏசும்படியாக இருக்கிறாங்கிறத இப்படி எழுதுறது. திருப்பி படிக்கிறேன். காவியங்கண்ணி எண்ணில் கடிமாமலர் பாவை ஒப்பாள் பாவியேன் பெற்றமையால் பனைத்தோழி பறக்கழிந்து தூவிசேர் அன்னமன்ன நடையாள். தூவிசேர்னா இறக்கைகளை உடைய அன்னம் போன்ற நடையை உடையவள். தூவிசேர் அன்னம் மன்ன நடையாள் நெடுமாலொடும் போய் திருமாலோடும் போய் வாவி அந்தன் பனை சூழ். வாவினா நீர்நிலைகள் நிறைந்த குளிர்ச்சியான வயர்கள் சூழ்ந்த வயலாலி புகுவர்களோ. கஷ்டம் இல்லையே. வாவி அந்தன் பனை சூழ் வயலாலி புகுவர்களோ. சேர்ந்து படிக்கலாமா? காவியங்கண்ணி எண்ணில் கடிமா மலர்பாவை ஒப்பாள் பாவியேன் பெற்றமையால் பனைத்தோழி பறக்கழிந்து தூவிசேர் அன்னவண்ண நடையாள் நெடுமாலொடும் போய் வாவி அந்தன் பனை சூழ் வயலாலி புகுவர்களோ. தாய் மனம் நின்றிரங்க தனியே நெடுமால் துணையா போயின பூங்கொடியாள் புனலாலி புகுவர் என்ன காய்ச்சினவேல் கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை பத்தும் மேவிய நெஞ்சுடையார் தஞ்சமாவது விண்டுலகே. அர்த்தம் புரியுறது. தாய் மனம் நின்று இறங்க தனியே, அம்மா வருத்தப்படும்படியாக தனியாக, நெடுமால் துணையா பெருமாளுடைய துணையாக போயின பூங்கொடியாள் தன்னுடைய அவளுடைய பெண் போயின பூங்கொடியாள் புனலாலி புகுவர் என்ன, இவர்கள் சேர்ந்து புனர் திருவாலிக்கு போவார்கள் என்ன அப்படின்னு அம்மா நினைக்கிறார். என்ன காய்ச்சின வேல் கலியன், கோபம் மிகுந்த வேல் அது, எதிரிகள் மேல எப்பயுமே கோபம், அதான் காய்ச்சின வேல். காய்ச்சின வேல் கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை பத்தும், இந்த தமிழ் மாலை பத்தும் மேவிய நெஞ்சுடையார். இதை ஆசையாக படிப்பவர்கள் இல்லை, இது மேலே ஆசை இருந்தால் கூட போரும் போல இருக்கு. மேவிய நெஞ்சு கேட்டால் கூட போகும் போல இருக்கு. மேவிய நெஞ்சுடையார் என்ன சொல்ல, தஞ்சமாவது விண்டுலகே, அவர்கள் போய் சேர்வது வைகுந்தமே என்று சேர்ந்து படிக்கலாமா? தாய் மனம் நின்றிரங்க தனியே நெடுமால் துணையா கோயின பூங்கொடியாள் புனலாலி புகுவர் என்ன காய்ச்சினவேல் கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை பத்தும் மேவிய நெஞ்சுடையார் தஞ்சமாவது விண்ணுலகே.